லாஸ்ட் வீக் வந்திருந்தாங்க. எனக்கு வந்து அத்தை வேணும். அவங்க பேர் வந்து சரஸ்வதி. அதாவது இயேசு அப்படின்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், ஆனால் அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வரும்போது தான் நம்ம வந்து இந்த சபை கூடுதலை நடத்தும் போது தான் எப்படி நடத்துகிறாங்க, இயேசுனா யார், அவர் வந்து ஆலயத்தில் இருக்காரா இல்லை நமக்குள்ளே இருக்காரா, எது உண்மை, அவர் தான் மெய்யான தேவனா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கும் அவங்களுக்கு ஒரு விடை கிடச்சிருக்கு. அவங்க அதை ரிசீவ் பண்ணாங்க, நம்புனாங்க. அதே போல் நம்ம வந்து ஜெபம் பண்ணோம், எல்லாரையும் மன்னிக்கணும், எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கணும். அதாவது நம்ம இயேசப்பான்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, அவருடைய வசனத்தை கீழ்ப்படியணும் அப்படிங்கிற அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க எல்லாரையும் மன்னிச்சு ஆசீர்வதிச்சாங்க. அந்த பிபி சுகர் அதிலிருந்து இயேசப்பா வந்து விடுதலை கொடுத்துருக்காரு. இயேசப்பா வந்து நம்முடைய ஜெபத்தை கேட்டு இயேசப்பா விடுதலை கொடுத்துருக்காரு. இப்போ அதே சமயத்தில் அவங்களவே திரும்ப விரும்பி நான் அந்த மீட்டிங்கு போகணும், அந்த சபை கூடுதலுக்கு போகணும் அப்படின்னு வந்திருக்காங்க. நீங்கள் கூட பார்க்கலாம், லாஸ்ட் டைம் அவங்க இருந்ததுக்கும் இப்போவும் டிஃப்ரென்ஸு தெரியும். ஸோ அவங்க இந்த மறுபடியும் அங்கே வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கா காலில் ஏதோ ஒரு பாட்டில் விழுந்து ரொம்ப வலி இருந்துச்சு, வீக்கமாக இருந்துச்சு. அதாவது வரக்கூடாதபடிக்கு அவங்க தடுக்கிறான். ஆனாலும் மறுபடியும் நம்ம ஒரு கமெண்ட் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த வலியிலேருந்து ரிலீஃப் ஆகிட்டாங்க. இப்போ வந்துட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த மோஷன் போகாமல் அந்த மாதிரியான சின்ன ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் அதுக்காக நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். அதாவது நம்ம வந்து சபை கூடுதல்லாம் என்னென்னா ஏசப்பாவுடைய வசனத்தை சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லை, கிரியையினாலையும் நம்ம ஏசப்பாவுக்கு சாட்சி கொடுக்கணும். அதாவது அந்த பிசாசை துரத்துறது, வியாதியை சுஸ்தப்படுத்துறது. ஸோ இது செய்யும் போது தான் ஏசப்பாவுடைய நாம மகிமைப்படும். நம்ம வந்து அவருடைய சத்தியத்துக்குள்ளே இருக்கிறோம், நம்ம வந்து உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கோம், பூமிக்கு உப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த சத்தியம் வந்து எல்லாருக்கும் வெளிப்படும். ஏசப்பா சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் கிரியைனாலையும் நான் தான் மெய்யான தேவன், என்னை வெளி சாட்சி கொடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ நான் வந்து இப்போ ஏசப்பாவுடைய பிள்ளைங்க அப்படின்னு நம்ம ஏசப்பாவுடைய சீசர்கள் அப்படின்னா நம்ம வந்து கிரியைனாலே நம்ம காமிக்கணும். தேவனுடைய விரலினால தான் நம்ம பிசாசை துரத்துறோம், நம்முடைய பலத்தில் இல்லை, எல்லாமே தேவனுடைய ஆவியினால தான் ஆகும். ஸோ அதை வந்து ஏசப்பா வந்து நடத்துறாரு. ஸோ இப்போ நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம், எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து எவ்வளோ நாளாக இருக்குது?
இதுப்பா அது ரொம்ப நாள் டென் இயர்ஸாக இருக்குப்பா.
அந்த அந்த
பத்து வருஷமாக இருக்கு.
டென் இயர்ஸாக இருக்குது. ஆமாம், பத்து வருஷமாக இருக்குது.
பத்து வருஷமாக இருக்கு.
சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா வந்து அந்த அந்த உபத்திரத்துலேருந்து உங்களை விடுதலை பண்ணுவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா?
நம்புகிறோம்ப்பா. இந்த இளைப்பாறை வந்திருக்கான், நம்புகிறேன். ஆ ம்
ஏசப்பா நம்புறீங்க. இப்போ வந்து நம்ம ஏசப்பாவை நம்புகிறோம் அப்படின்னா அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது தான் நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்
ஆமாம், இப்போ ஏசப்பா வசனம் என்னன்னா, முதல்ல அவருடைய உங்கள் இது யார் மேலாம் உங்களுக்கு கோபமும் கசப்பு இருக்கோ அவங்கள மனசார ஃபஸ்ட்டு மன்னிக்கணும். வசனம் சொல்லுது, மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சின் படி நம்ம வந்து மனுஷருடைய தப்பிதங்களை மன்னிச்சாதான் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பாராம்.
ம்
அது ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ அதே போல் இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க யாராக வேணாலும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் அவங்க பண்ணியிருக்கலாம். அது அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, சொந்த பந்தம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க எல்லாரையும் நீங்கள் மன்னிக்கணும், மனசார மன்னிக்கணும்.
ம் சரி.
அதாவது நான் வந்து நீங்கள் மன்னிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அது எனக்கு தெரியாது, ஆனால் ஏசப்பாவுக்கு தெரியும்.
எனக்கு மனசார மன்னிக்கிறேன்.
ஆமாம். ஸோ நான் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வந்து இப்போ யார் மேலாம் கோவம் இருக்கோ அவங்கள மன்னிங்க, ரைட்டா?
சரி.
சொல்லுங்கள், நான் சொல்கிறத அப்படியே திரும்ப சொல்லுங்கள். ஏசப்பா, அதாவது ஃபீல் பண்ணி சொல்லுங்கள், மனசுக்குள்ளேருந்து நம்ம பேசணும்.
ஏசப்பா,
ஏசப்பா, நான் உங்களை நம்புகிறேன்.
ஏசப்பா, நான் உங்களை நம்புகிறேன்.
ஏசப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்.
நான் உங்களை விசுவாசிக்கிறேன்.
ஏசப்பா, நீங்கள் தான் மனுஷனாக வந்து என்னுடைய பாவங்களுக்காக என்னுடைய அக்கிரமங்களுக்காக மரிச்சீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஏசப்பா, நீங்கள் தான் மனுஷனாக வந்து என்னுடைய பாவங்களுக்காக என்னுடைய அக்கிரமம் மன்னிச்சு ம் நீங்கள் ம் நீங்கள் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுங்க நம்புகிறேன்.
நீங்கள் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாம், இப்பவும் சதா காலங்களிலும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க நான் நம்புகிறேன்.
இப்பவும் சதா காலங்களிலும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க நான் நம்புகிறேன்.
ஏசப்பா, உம்முடைய ஆவியினால் என்னை பலப்படுத்துங்க.
ஏசப்பா, உம்முடைய ஆவினாலே என்னை பலப்படுத்தும்.
இந்த உபாதையிலிருந்து இந்த வியாதியிலிருந்து என்னை குணப்படுத்துங்க.
இந்த உபாதையிலிருந்து வியாதியை குணப்படுத்துங்க.
ஏசப்பா, நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன்.
ஏசப்பா, எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன்.
யார் மேலேயும் எனக்கு எந்த மனக்கசப்பும் இல்லை.
யார் மேலும் மனக்கசப்பு இல்லை.
உங்கள் வசனத்தின்படி வாழ
இந்த வசனத்தின் இந்த வசனத்தின்படி வாழ நான் ஒப்புக் கொடுக்கிறேன்.
நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். ஏசப்பா, ஞானஸ்தானம் எடுக்க என்னை முழு இருதயமாக என்னை ஒப்பு கொடுக்குறேன்.
ஏசப்பா, ஞானஸ்தானம் எடுக்க என் முழு இருதயமாய் ஒப்புக் கொடுக்கிறேன்.
எனக்கு இந்த வியாதியிலிருந்து என்னை குணப்படுத்துங்க.
எனக்கு இந்த வியாதியிலிருந்து குணப்படுத்துங்க.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
அப்புறம் வந்து வேற வந்து உங்களுக்கு இந்த குலதெய்வம் அப்படி இப்படின்னு எதுவும் இருக்குதா? அதுக்கு எதாவது நீங்கள் நேர்ந்திருக்கீங்களா?
இல்லை,
ஏதாவது செய்யணும்னு நினச்சிருக்கீங்களா? அப்படி எதுவும் இருக்குதா?
அதெல்லாம் இவன் கல்யாணம் ஆனால் செய்யணும்னு நினச்சி அவனு அவனுக்கு அவனுக்கு ஜெபம் பண்ணுங்கப்பா. குலதெய்வத்தை விடுப்பா, அவன் நல்ல மாதிரி ஆகணும். வீட்டுக்கே வீட்டுக்கே போனால் பத்து நாளைக்கு இருக்க முடியலப்பா எங்களால்.
அதான் அதான் சொல்கிறேன். அதெல்லாம் அந்த இதெல்லாம் வேண்டான்னு நீங்கள் தள்ளும்போது தான் அந்த சமாதானம் கிடைக்கும்.
ம்
எல்லாமே ஒரு விதமான பாவ சாபத்துக்குள்ளே நம்ம நிற்கக்கூடாது.
சரி.
நம்ம இவரை பிடிச்சிட்டோம், ஏசப்பா பிடிச்சிட்டோம் அப்படின்னா மற்றதெல்லாம் தேவையில்லை, இவர் தான் நம்மளுக்கு உண்மையான அப்பா அப்படின்னு நீங்கள் அதை நினச்சி இந்த சத்தியத்துக்குள்ளே வந்துடணும்.
ம்
அதுக்காக தான் சொல்கிறேன்.
அவன் ஜெபத்தில் இருப்பானா, இருக்க மாட்டேங்கிறான் பாப்பா.
வருவான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்திருக்கீங்களா, அடுத்து அவனும் வருவான். இப்போ நம்ம உங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். போயிட்டா
நீ அவனை சரவணனை மன்னி, என் மகனை மன்னிக்கிறேன் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லுங்க.
ம் என் மகனை மன்னிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
அவன் மேலே கோபம் இல்லை.
அவன் மேலே கோபம் இல்லை.
ம்
யார் மட்டும் கோபம் இல்லை, எல்லாரையும்
அதான் முதல்ல இருக்கும்.
எல்லாரையும் மன்னிக்கிறேன்.
ம்
ம் ஜெய்சு.
Thank you Jesus.
ம்
சரி, எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணலாம். இயேசு ராஜாவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
நன்றி இயேசு ராஜாவே உமக்கு நன்றி.
Jesus, thank you Jesus. இப்போ கமெண்ட் பண்ணுங்க.
கையில் வச்சுக்கோங்க.
ம்
வச்சுக்கோ.
எல்லாரையும் நீங்க வந்து மன்னிச்சிட்டீங்களாமா?
ஆ மன்னிச்சிட்டேன்ப்பா.
யாருமே மனக்கசப்பு இல்லை, கரெக்டா?
ம் இல்லைப்பா, இல்லை.
எனக்கு மன வேதனை இல்லை. ஓகே,
இங்கே வந்ததுமே எனக்கு சந்தோஷம் தான்ப்பா, மனம் நிம்மதியாக இருக்கேன்.
சந்தோஷம். இயேசுவே, நீங்க தான் எனக்கு தேவன், வேற யாரும் எனக்கு தேவன் கிடையாது.
இயேசுவே, நீங்கள் தான் எனக்கு தெய்வம், வேறு யாருக்கும் தெய்வம் கிடையாது.
இயேசுவே, என்னோட உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்துமே உங்ககிட்ட வந்து வந்து ஒப்பு கொடுக்குறேன்.
இயேசுவே, உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து ஒப்பு கொடுக்குறேன்.
நீங்க தான் ரட்சகர், எனக்கு வேற யாரும் வேண்டாம்.
நீங்கள் தான் ரட்சகர், வேறு யாரும் வேண்டாம்.
சரி, கமெண்ட்.
ஆமாம்.
ஓகே, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல சிஸ்டர் பாட்டோ ராஜ முத்திரை போடுறோம்.
ம்.
இயேசு சர்வ வல்லமையின் நாமத்துல சிஸ்டர் கொடுத்துருக்க எல்லா விதமான சுத்த ஆவிகள், வலசர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தை கட்டுகள் கோடிக்கிட்டு இயேசு இயேசுவின் நாமத்துல ஆயிரம் அக்னி இறக்கிறோம்.
பொல்லாத வியாதி, பொல்லாத அசுத்த ஆவியை இயேசுவின் நாமத்தில் இப்போது வெளியில உனக்கு அதிகாரம் கிடையாது. பொல்லாத பிசாசு இந்த மகன் உனக்கு அதிகாரம் கிடையாது.
இயேசு சர்வ வல்லமையின் நாமத்துல லஷாரா லாபா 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 இயேசுவின் உச்சந்தல் அடிப்பா ஏழு எலும்புகள் இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசு ரத்தத்தை பாய்ச்சுகிறேன்.
இயேசுவின் நாமத்தில் இப்போதே ஓடி வெளி வெளியே நாமத்தில் இயேசு இயேசுவின் நாமத்தில் இந்த இடத்தை பரிசுத்த பாதுகாக்கிறேன்.
இயேசுவின் ஆயிரம் அக்னி இறக்கிறோம் தகப்பனே.
ஓடிவிடு இயேசு நாமத்தில் தொட உனக்கு அதிகாரம் கிடையாது.
இயேசுவின் நாமத்தில் எல்லா விதமான கட்டுகள், மந்திர கட்டு, மாந்திரி கட்டு, பில்லி சூனியம், ஏவல் கட்டு, குடும்ப சாபம், பரம சாபம், எல்லா வித சாபத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை செய்கிறது.
இயேசுவின் நாமத்தில் எல்லா பாவ சாப எல்லா இயேசு நாமத்தில் குடும்பம் எந்த தடைகள் இருந்தாலும் இப்போதே ஓடி போ இயேசுவின் நாமத்தில்.
வெளியே இயேசுவின் நாம அதிகாரம் கிடையாது.
உனக்கு அதிகாரம் கிடையாது.
ஷா, லபா, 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 லபா. எல்லா விதமான ப- பழைய கட்டு, நியாயப்பிரமாண கட்டு, எல்லா விதமான விக்கிரக ஆவிகளை இயேசுவின் நாம கட்டுகள் அப்புறப்பட்டுகிறது.
நல்ல இயேசுவின் நாமத்தினால நாமத்தினால
இயேசுவின் நாமத்துல உச்சந்தலை வாட்டிப்பா இல்ல எலும்பு நாம இயேசு ரத்தத்தை தெளிக்கிற, இயேசு ரத்தத்தை தெளிக்கிற, இயேசு ரத்தத்தை பாய்ச்சிக்கிறேன் பாப்பா.
நல்ல ஒரு பூரண
இயேசு ரத்தத்தை பாய்ச்சிக்கிற தகப்பனே, எல்லா ஏரியால இயேசு ரத்தத்தை பாய்ச்சிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல இவரை வந்து சகோதரி பூ- பூர்ணமாக விடுதலை செய்கிற தகப்பனே, இயேசுவின் நாமத்துல பரலோக ராஜ்யத்தை முத்திரை போடுற தகப்பனே,
சகோதரி இப்பொழுது விடுதலை ஆவீர்களாக. இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில்
ஆமென்.
இயேசுவின் நாமத்துல ஜீவன் பரிபூர்ண ஜீவன் ஆசீர்வதிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் ரத்தத்தை தெளித்து விடுவிக்கிறேன்.
விடுதலைக்காக உமக்கு நன்றி,
இயேசுவின்
இயேசுவின் நாமத்தில்
நன்றி.
குமாரன் விடுதலையாக மெய்யாக விடுதலை செஞ்சீங்கப்பா.
ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் விடுவிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தை எல்லா கட்டிலிருந்து விடுதலை ஆக்கும் தகப்பனே.
Jesus.
எல்லா விதமான கட்டுகள், மந்திர கட்டு, மாந்திரிக கட்டு, பில்லி சூனிய கட்டு, எல்லா கட்டிலிருந்து இயேசுவின் நாமத்தில் பூர்ண விடுதலை.
நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே.
இயேசுவின் நாம ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
ஆமென், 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 ஆமென். இயேசு நன்றி, நன்றி இயேசுவே உமக்கு நன்றி.
ஜீசஸ் நன்றி இயேசப்பா. இயேசுவே நன்றி.
ஏசப்பா
ஆமென்.
ஏசப்பா நன்றி
ஏசப்பா உங்களை சுகமாக்கிட்டாங்க.
நன்றி. ஆ.
ஏசப்பா நன்றி சொல்லுங்க.
ஏச ஏசப்பா நன்றி ஏசப்பா.
ஏசப்பா நன்றி சொல்லுங்க மூணு வாட்டி.
ஏசப்பா நன்றி ஏசப்பா. ஏ- ஏ- இயேசுவின் நாமத்திலே நான் குணமானேன்.
இயேசுவின் நாமத்துல நான் குணமானேன், நான் பூரண சுகமானேன்.
நான் பூரண சுகமானேன்.
எனக்கு எந்த நோயுமே இல்லை.
அம்மா, ஏசப்பா உங்களை பூர்ணமா வந்து
எ- எனக்கு எந்த நோயும் இல்லை.
நான் இனிமே உங்க பிள்ளை,
குணப்படுத்திட்டாங்கம்மா.
ஆமென்.
சரியா?
உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது இயேசுவின் நாமத்துல.
ஒண்ணுமே இனிமே நீங்க வந்து எனக்கு மருந்து மாத்திரை அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது.
நன்றி ஏசப்பா.
ஏசப்பா உங்களுக்கு குணப்படுத்தி.
ஏசப்பா உங்களுக்கு குணமாக்கிட்டாரு.
நன்றி.
ஆ.
ஏசப்பா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்துட்டாரு.
Thank you Jesus.
இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சுகர் எதுவுமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு எடுத்துட்டாரு.
ஆமென்.
இப்போ நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க. ஆமென்.
Thank you Jesus.
நல்லா ஒண்ணும் இல்லை.
ம்.
Thank you Jesus.
ம்.
அந்த கையில கட் பண்ணிடுங்க. நான் போடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அது.